ஃப்ரெண்ட்ஸ், mushroom pulao எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதனுடைய டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது ரெஸ்டாரண்ட் டைப்பில் இருக்குங்க. இது சைட் டிஷ் கூட தேவையில்லை. இதை வாங்க, இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு ப்ரெஷர் பே பேனை எடுத்துக்கோங்க. அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயிலும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய்யும் சேர்த்துக்கோங்க. அதோடைய ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய்யும் சேர்த்துக்கோங்க. இதுக்கு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை இது எல்லாத்தையும் போட்டு, நட்சத்திர சோம்பு இது எல்லாத்தையும் போட்டு நீங்கள் நல்லா வணக்கி விடுங்க. இதோடையே ரெண்டு பெரிய வெங்காயம் நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணிக்கோங்க. ரெண்டு பெ பச்சை மிளகாவையும் நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணிக்கோங்க. அதையும் இதில் ஆட் பண்ணி நல்லா வணக்கி விடுங்க. நல்லா ப்ரௌன் ஆகிற அளவுக்கு நல்லா வணக்கி விடுங்க. வீட்டில் அரைச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அது ரெண்டு டேபிள் ஸ்பூன் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இதுவும் கொஞ்சம் நல்லா வணங்கட்டும். மஷ்ரூம் ஒரு இரநூறு கிராம் எடுத்துக்கோங்க. அது ரெண்டாக ரெண்டாக இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. நல்லா கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு இந்த மாதிரி இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இதையும் நல்லா ஒரு வணக்கம் வணக்கி விடுங்க. உப்பு இதுக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. மஷ்ரூமே கொஞ்சம் தண்ணி விடும். கொத்தமல்லி தழை அது கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. புதினா தழை கொஞ்சம், கொத்தமல்லி தழை கொஞ்சம், இது ரெண்டையும் கொஞ்சம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா ஸ்லைஸாக நல்லா நைஸாக கட் பண்ணி இதோட ஆட் பண்ணிக்கோங்க. தேங்காய் பாலும் தண்ணியும் கலந்து ரெண்டு டம்ளர் ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு கப்பு பாசுமதி ரைஸ் எடுத்துக்கிட்டேன். அதுக்கு ரெண்டு கப் தண்ணியும் தேங்காய் பாலும் கலந்து ரெண்டு கப் ஆட் பண்ணுங்கள். இந்த தண்ணி நல்லா கொதி வரட்டும். இந்த டைமில் ரைஸ் ஆட் பண்ணிக்கலாம். ரைஸை ஏற்கனவே ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுருங்க. அதுக்கப்புறம் இதில் ஆட் பண்ணுங்கள். இதையெல்லாம் கொஞ்சம் நல்லா கெட்டியாக வரட்டும். இந்த டைமில் நீங்கள் உப்பு சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. உப்பு அப்படி பத்தலைன்னா கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. எவ்வளோ தேவையோ அதை ஆட் பண்ணிக்கோங்க.
குக்கரை மூடி ரெண்டு விசில் விடுங்க. இல்லைன்னா சிம்மரில் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வைங்க. நான் குக்கர் மூடி நான் ரெண்டு விசில் விடுறேன். நீங்கள் ஒரு சின்ன பேனில் ஒரு டேபிள் ஸ்பூனு கீ ஆட் பண்ணிக்கோங்க. அதில் முந்திரி பருப்பையும் திராட்சை ப காஞ்ச திராட்சையும் க போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இந்த குக்கர் ஆறின பிறகு திறந்து பாருங்கள். நல்லா ச உதிரி உதிரியாக உங்களுக்கு mushroom pulao ரெடியாக இருக்கும். இதுக்கு மேலே அந்த முந்திரியும் திராட்சையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஃப்ரை பண்ணி வச்ச இந்த முந்திரியும் திராட்சையும் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, சுவையான mushroom pulao ரெடி. இதுக்கு நீங்கள் குருமா வேணாலும் தொட்டு சாப்பிட்லாம், இல்லைன்னா ரைத்தா வேணாலும் தொட்டு சாப்பிட்லாம். இது எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். எதுவுமே இல்லாமையும் சும்மா சாப்பிடும் போதும் இதனோட டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.